சேலம் மாவட்டத்தில் நடைபெறும் நிகழ்ச்சிகள், முக்கிய செய்திகள், திருவிழாக்கள், அரசியல் செய்திகள், ஆன்மீக செய்திகள் அனைத்தும் தெரிந்து கொள்ள Salem News Today சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
நமது தமிழ்நாடு முதலமைச்சரின் மகத்தான திட்டங்களில் ஒன்றான பள்ளி குழந்தைகளின் காலை உணவு திட்டமானது இதற்கு முன்பு அரசு பள்ளிகளில் மட்டுமே வழங்கப்பட்டது. தற்போது அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் இன்று முதல் வழங்கப்பட உள்ளது. இத்திட்டமானது பெற்றோர்களிடமும் குழந்தைகளிடமும் ஆசிரியர்களிடமும் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. காலை உணவு திட்டத்தின் மூலம் பள்ளி குழந்தைகள் நேரம் தவறாமை வருகை பதிவேடு, ஆரோக்கியம், வகுப்பில் கவனம், பள்ளி இடைநிறுத்தம், மேலும் குழந்தைகள் சுறுசுறுப்பாக பள்ளிக்கு செல்ல காலை உணவு திட்டம் ஊன்றுகோலாக இருக்கிறது. பள்ளிக்கு போகின்றாயா, காலையில் பட்டினியாக இருக்காதே, காலை உணவு திட்டம் நான் தருகின்றேன் என்று சொல்லி பெற்றோர்களின் சுமையையும் குழந்தைகளின் பசியையும் போக்கிய நம் தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட மாடல் நாயகர் அவர்களுக்கும் மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் அன்னார் அவர்களுக்கும் பள்ளியின் சார்பாகவும் எங்களது முப்பத்தி மூணாவது கோட்டத்தின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கை கழுவுற இடம்.
முப்பத்தி மூணாவது கோட்டம், பூசி ஜெயஸ்ரீ.
தமிழக முதல்வரின் காலை உணவு திட்டம் தமிழ்நாடு தமிழ்நாடு என்ற இந்தியா முழுவதுமே இந்த திட்டம் மிகவும் சிறப்பான பாராட்டை பெற்றிருக்கிறது. இந்த திட்டத்தை பார்த்து வெளிநாட்டில் உள்ள கனடா மற்றும் மலேசியா நாட்டில் உள்ளவர்களும் இத்திட்டத்தை வெகுவாக பாராட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த காலை உணவு திட்டம் பள்ளிகளுக்கு மிகவும் சிறந்தது. குழந்தைகள் பள்ளிக்கு வராமல் இருப்பா இருப்பதற்கு எந்தவித தடையும் இல்லாமல் காலை உணவு திட்டம் மிகவும் சிறப்பாக நடைபெறும். இந்த திட்டத்தின் மூலமாக அனைத்து குழந்தைகளுக்கும் நல்ல வித உடல் நலத்துடன் காலையில் வருவார்கள். இந்த சௌராஷ்டிரா நிதி உதவி பெறும் இந்த பள்ளியில் நான் துணைத் தலைவராகவும் மற்றும் இந்த இந்த கோட்டத்தில் திமுக சார்பாக முப்பத்தி மூணாவது கோட்ட செயலாளராகவும் உள்ளேன். அருமையான இந்த திட்டத்தை இந்தியா முழுவதும் பாராட்டுகிறார்கள். அனைத்து மாநிலங்களிலும் இந்த திட்டத்தை வெகுவாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் விரைவில் இந்த திட்ட திட்டத்தை செயல்படுத்த இருக்கிறார்கள் என்பதை தெரிவித்து பேச வாய்ப்பு நன்றி. என் பேர் பி வி சாந்தாராம், முப்பத்தி மூணாவது கோட்ட திமுக செயலாளர். இந்த சௌராஷ்டிரா நிதியுதவி பள்ளியின் துணைத் தலைவராக செயல்படுகிறேன்.
வணக்கம். நம் பள்ளி சௌராஷ்டிரா தொடக்கப்பள்ளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் வருடம் முதல் நிதியுதவி பள்ளியாக செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளியில் முன்னூத்தி பத்து மாணவ மாணவிகள் கல்வி பயின்று வருகின்றனர். இங்குள்ள பள்ளியில் அதிகபட்சமாக ஏழை குழந்தைகளை கல்வி கற்கின்றனர். பெரும்பாலான மாணவர்கள் காலை உணவு உண்ணாமலேயே பள்ளிக்கு வருகின்றனர். தற்பொழுது இந்த காலை உணவு திட்டத்தால் மாணவர்களுக்கு மிக்க பயனுள்ளதாக இருக்கும் என்று பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சௌராஷ்டிரா வாலிபர் சங்கத்தாரால் நடத்தப்படும் நடு தொடக்கப் பள்ளியில் இன்று நமது தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களால் காலை உணவு திட்டத்தை பகிர்ந்தமைக்கு சங்கத்தின் சார்பாகவும் குழந்தைகளின் சார்பாகவும் மிக்க நன்றியினை தெரிவித்துக்
மாண்புமிகு முதலமைச்சரின் இந்த காலை உணவு திட்டம் மிக சிறப்பான திட்டம். அனைத்து மாணவர்களும் மகிழ்வுடன் உணவு உண்கின்றனர். அரசுக்கு மிக்க நன்றி. இந்த பள்ளியில் இந்த திட்டத்தை நிதியுதவி பெறும் பள்ளிகளுக்கும் விரிவுபடுத்துவதில் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் பள்ளி நிர்வாகத்தின் சார்பாக.
என் பெயர் சி ஹன்சிகா. நான் சௌராஷ்ட்ரா பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். காலை உணவு திட்டம் கொடுத்த முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி.